வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பை நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம், அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அந்த ஊற வைத்த பாதாம் பருப்புடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன் நம்ம பாதாம் பருப்பினுடைய தோலை வந்து நீக்கிட்டு வெறும் வயிற்றில் அதை சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய தோலில் வந்து ஒரு விதமான என்சைம் தடுப்பான் இருக்கிறதால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்கக்கூடிய அபாயம் இருக்குது. இதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதனுடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றில் சாப்பிடும் போது ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக நமக்கு உறிஞ்சப்பட்டு மருத்துவ நன்மைகளும் விரைவாக கிடைக்கும். ஸோ இந்த ஊற வைத்த பாதாமில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த ரத்த சோகை நோய் வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கிறதுக்கு ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களுமே இருக்கணும். ஸோ ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்களோ ரத்த சிகப்பணுக்களோ இதை வந்து நமக்கு அளவாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பாக ரத்த சிகப்பணுக்களை பெருக்கக்கூடிய சக்தி வந்து பாதாம் பருப்புக்கு இருக்கு. ரத்த சிகப்பணுக்கள் எதனால குறையும்னு கேட்டீங்கன்னா இரும்பு சத்து குறைபாடால தான் குறையும். ஸோ இரும்பு சத்து வளமான அளவில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்புல இருக்கிறதால ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். அது குறைஞ்சது அப்படின்னா அதை அதிகப்படுத்தக்கூடியதுக்கு நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். இதனால ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் அதில் கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், வாந்தி, குமட்டல் ஏற்படக்கூடிய உணர்வு, கைகள் இருக்கக்கூடிய நகங்களில் கீறல் போன்ற அமைப்பு, சோர்ந்து காணப்படக்கூடிய உணர்வு, இது எத்தனையுமே நமக்கு இருக்காது. ரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கும். அனிமியா பிரச்சனை இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் கூட நமக்கு இருக்காது. பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் கூட சுத்திகரிக்கப்படும். சருமம் பொலிவு பெறுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலை வந்து வெளிப்புறத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு நமக்கு ஒரு கவசமாக தோல் தான் நமக்கு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த தோலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நெகிழ்வு தன்மை தரக்கூடிய, புத்துணர்ச்சி வந்து தரக்கூடிய ரசாயனங்கள் வந்து பாதாம் பருப்புகள்ல அதிகமாக இருக்கு. ஸோ பாதாம் பருப்புகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலே ஒரு டயட்டில் சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவு பாதாம் பருப்பு, ஒரு அஞ்சு பத்து பாதாம் பருப்பு அல்லது ஐந்துலேருந்து எட்டு பாதாம் பருப்பு நமக்கு போதுமான அளவுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உள்ளிருந்து அது நம்மளுடைய தோலுக்கு அதிக பளபளப்பை கொடுக்கும். அதாவது சருமம் வந்து உள்ளிருந்து நமக்கு பளபளப்பாக இருக்கும்.
நமக்கு அந்த மாதிரி சருமம் சார்ந்த தொற்றுகள் எதுவுமே இருக்காது. முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. தோல் சுருக்கம் இருக்காது. வயதான தோற்றம் கூட நமக்கு இருக்காது. கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்படும் பொழுது ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதால நமக்கு அந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்புகளில் அதிக அளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கும். இதை அதிக அளவு நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது அத்தனையுமே வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவு எனர்ஜி, அந்த ஆற்றலை கொடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஊற வைத்த பாதாம் பருப்பு தான். ஸோ உடலுக்கு வலு பெறும்போது எந்த விதமான பேலன்ஸும் தடுமாறாமல் நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம். எந்த விதமான ஒரு இதுவுமே நம்ம ஃபோர்ஸுமே நம்மளை அட்டாக் பண்ணாது. அந்த அளவுக்கு நம்மளை வலுப்பெற வைத்துக் கொள்வதற்கு நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், தசைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ஆற்றலாக எனர்ஜியாக நம்ம இருக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். இதய ஆரோக்கியத்தை பாதாம் பருப்பு மேம்படுத்தும். கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய ஃபேட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்பவர்களுக்கெல்லாம் இதயம் சம்பந்தமான நோய்கள் வந்து அதிகம் ஏற்பட்டுட்டே இருக்கும். இப்போ அவங்கெல்லாம் அந்த உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்துட்டு பாதாம் பருப்புகள் எடுத்துக்கலாம். ஏன்னா பாதாம் பருப்புகளில் உடலுக்கு குறிப்பாக இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள்லாம் கிடையாது. இந்த பாதாம் பருப்பு இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை நமக்கு கரைத்து வெளியேற்றிட்டு ரத்த நாளங்களில் கொழுப்புகளுடைய தடைபாடை வந்து நமக்கு நீக்கிடும். ஸோ இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்பு பாதாம் பருப்பு கொடுக்கறதால ரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படாமல் இருக்கும்போது இதயத்திற்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் செல்லும், ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பன்மடங்கு இதயம் பலமாக வைத்துக் கொள்வதற்கு, இதய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை குறைச்சிக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு இந்த வகையில் உதவி செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறோம். நீர் சத்து இருக்கக்கூடிய உணவுகள்லாம் தொடர்ந்து வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா மலச்சிக்கல் நமக்கு ஏற்படாது. இப்போ உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படும். குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள்லாம் உடலுக்கு மோசமானது தான். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நீர் சத்தும் நார் சத்தும் நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவாக இருக்கணும். இப்போ நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள்லாம் அதிகம் இருக்குது. இதை அதிகம் உண்பவர்களுக்கு குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே நீங்கும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் தினமும் ஐந்திலிருந்து எட்டு ஊற வைத்த பாதாம் பருப்புகளை எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு அதுலேருந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்கப்பெறும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து முறையான அளவில் வெளியேற்றப்படும். ஸோ கழிவுகள் வெளியேற்றாமல் முடியாமல் போகிறதால ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் இந்த மாதிரி எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே ஏற்படாது. கொலஸ்ட்ரால் பிரச்சனையை குறைக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்பு. தினமும் நம்ம ஐந்து பாதாம் பருப்புகளை சாப்பிடும் போது கிடைக்கக்கூடிய முதல் பயனே நமக்கு என்னன்னா நம்மளுடைய கொலஸ்ட்ரால் வந்து குறையிறது தான். குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை ஊற வைத்த பாதாம் பருப்பு குறைய வைக்கும். மேலும் இது உடல் பருமனையுமே கூடாம இந்த ஊற வைத்த பாதாம் பருப்பு நமக்கு பார்த்து கொள்ளும். அப்போ ஊற வைத்த பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்பு சத்துக்கள் அதிகம் நமக்கு இல்லாததால இது உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்கலாம் பட்னி கிடக்கிறதை தவிர்த்துட்டு உணவிற்கிடையே அப்பப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்ல பசியை கண்ட்ரோல் பண்றதுக்கு குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நல்லா இருக்கும். அது ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்டீங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை குறைக்கும். ஏன்னா நம்ம உடல் எடை குறைக்கணும் எப்பவுமே கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய உணவு தான் எடுத்துக்கணும். ஸோ கொலஸ்ட்ராலும் நமக்கு வந்து சேராது, உடல் எடையும் நமக்கு கண்ட்ரோலில் வர ஆரம்பிக்கும்.
முக சுருக்கங்களை போக்கக்கூடியது பாதாம் பருப்பு. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது நம்மில் பலரினுடைய ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் அந்த ஆசையை நமக்கு மாற்றிடும். இப்போ நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முக சுருக்கங்களை போக்குறதுக்கு ஐந்து பாதாம் பருப்புகள் நமக்கு வந்து போதும். அப்போது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்களை போக்க வைக்கிறதுக்கு பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவுல சருமத்தை மசாஜ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு எதுவுமே ஏற்படாது. ஸோ குறிப்பாக இன்னும் வந்து உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதன் மூலமாக அதிகரிக்கப்பட்டு சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். வயதான தோட்டமெல்லாம் நமக்கு வந்து எதுவுமே தென்படாது. நீங்கள் பாதாம் பருப்பு உணவுகளை சேர்க்கும்போது உள்ளிருந்து உங்களுடைய முக சுருக்கங்கள்லாம் வந்து சரியாயிடும். மூளையை பலப்படுத்தக்கூடியது பாதாம் பருப்பு. வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள், நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதில் பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்குது. அப்படின்றதால அதை இப்போ இருந்தே இளம் வயதுலேருந்தே நம்ம சாப்பிட்டு பழகணும். பிள்ளைகள், அதாவது நம்ம இருக்கக்கூடிய குழந்தைகள், நமக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்ததை வந்து பழக்கப்படுத்தணும். இளைஞர்களும் குழந்தைகளும் எடுத்துக்கொள்ளணும். முதியவர்களும் ஊற வைத்த பாதாம் பருப்பு சாதாரண வெறும் பாதாம் பருப்போடு எடுத்துக்கொள்ளும் போது பார்த்தோம் அப்படின்னா எப்போதுமே உங்களுக்கு மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாமில் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்னிடைன் என்கிற அமினோ அமிலமும் மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யறதுக்கு இந்த வகையில் உதவிகரமாக இருக்கு. இது புத்தி கூர்மைக்கும் உதவிகரமாக இருக்கும். நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் பாதாம் பருப்பு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கிறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி, ஃபாஸ்ட் இதெல்லாம் பெற்று ஒரு ஃபாஸ்ட் சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு நமக்கு உதவிகரமாக இருக்கும். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். பாதாம் பருப்புல வந்து மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் வந்து அதிக அளவில் இருக்கு. ஸோ அதனால தான் நமக்கு வந்து நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தலைமுடி உதிர்ந்தல் குறைபாடு நீங்கும். மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து சரியாயிடும். பெண்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தலைமுடியினுடைய அடர்த்தியை வந்து மேம்படுத்திக் கொள்வதற்கும், ஆண்களும் தலைமுடியினுடைய அடர்த்தியை மேம்படுத்திக் கொள்வதற்கும் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே இதை அதை ஸ்ட்ராங் பண்ணிட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கொடுக்கும். முடி கொட்டுறது, நமக்கு இளநரை பித்தனை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது. முடிக்கு போஷாக்கு கொடுக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். நார்மலாக பாதாம் பருப்பையும் சாப்பிடுங்க. அதிக மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.